ஊட்டியாக மாறிய சென்னை. ஆமாங்க, வழிநெடுக்கிலும் முகப்பு விளக்க ஒளிர விட்டு செல்லும் வாகனங்கள் புகை மூட்டமா அல்லது பனிமூட்டமானு கணிக்க முடியாத அளவிற்கு பனிமூட்டமா இருள் சூழ்ந்து கூடவே நல்ல மழை பெஞ்சி சென்னை ஊட்டி கொடைக்கானல் போல் மாறி உள்ளதாக நவநீத கிருஷ்ணன் ராஜகோபாலன் என்பவர் தனது இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த வீடியோவை பதிவிட்டுள்ளார். மேலும் அந்த வீடியோல சென்னையில் சாலைகள் வெறிச்சோடி இருப்பதையும் சென்னை பற்றியும் மற்ற தமிழக மாவட்டங்கள் பற்றியும் அக்கறையுடன் அந்த காணொலியில அவர் பேசியிருப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு சமூக அக்கறை கொண்ட காணொலியை அவர் தன் வலைதள பக்கத்துல பதிவிட்டுள்ளார்.
சென்னையை இந்த மாதிரி யாருமே பாத்துக்க மாட்டீங்க. இன்னைக்கு வந்து அமாவாசை தான். அமாவாசையா இருந்தாலும் இன்னைக்கு வந்து தீபாவளி. எதிர போற வண்டி எதுவுமே தெரியல, ஒரு இன்ச்சு கூட தெரியல. நூறு சதவீதம் மக்களும் சென்னை உள்ள இருந்து ஆஹ், தீபாவளி திருநாளை கொண்டாடினாங்க அப்படின்னா சென்னையோட நிலைமையா இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும் அப்படின்னுட்டு. தயவு செஞ்சு சென்னையில மட்டும் டெவலப்மெண்டா பண்ணாதீங்கய்யா. திருச்சி இருக்கு, மதுரை இருக்கு, கோயம்புத்தூர் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தொழில் வளத்தை உண்டு பண்ணீங்க அப்படின்னா அவங்க அவங்க அங்கங்க போய் உட்கார்ந்துக்கிடுவோம். எல்லாமே சென்னையில இருக்கிறனாலதான் சென்னையை நோக்கி ஓடி வந்து இருக்கோம். சென்னை மட்டும் தமிழ்நாடு கிடையாது, தமிழ்நாட்டுல பிற மாவட்டங்களும் இருக்கு. டெவலப் பண்றதுக்கு வழியை பாருங்க.